இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விடைபெற்று இன்று நள்ளிரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கிறது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அனைத்து மக்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு கையில் வாளேந்தி உரிமை காத்தும், மறுகையில் கேடயமேந்தி மக்கள் நலம் காத்தும் ஜனநாயக போர்க்களத்தில் நிற்கும் நமக்கு வெற்றி ஒளி வீசும் நம்பிக்கை தரும் புத்தாண்டாக மலர்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பதவி உயர்வு மற்றும் நிர்வாக காரணங்களுக்காக எழுபது ஐ பி எஸ் அதிகாரிகள் அதிரடியாக மாற்றப்பட்டனர். சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பணியாற்றி வந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் பதவி உயர்வு பெற்று ஆயுதப்படை டிஜிபியாக மாற்றப்பட்டார். சைபர் கிரைம் கூடுதல் டிஜிபியான சந்தீப் மிட்டல் பதவி உயர்வு பெற்று அதே பிரிவில் டிஜிபி ஆனார். இந்திய ரயில்வேயின் RailOne செயலி மூலம் முன்பதிவில்லாத டிக்கெட்டுகளை வாங்குபவர்களுக்கு மூணு சதவீத தள்ளுபடி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை பதினாலு வரை ஆறு மாதங்களுக்கு அமலில் இருக்கும். பயணிகள் டிஜிட்டல் முறையில் டிக்கெட் எடுப்பதை ஊக்குவிப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமரும் வங்கதேச தேசியவாத கட்சி தலைவருமான கலிதா ஜியா நேற்று மரணமடைந்தார். கலிதா ஜியாவின் இறுதிச் சடங்கில் இந்தியா சார்பில் கலந்து கொள்ள வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் இன்று வங்கதேச தலைநகர் டாக்கா செல்கிறார். ஈரானிய நாணயமான ரியால் அமெரிக்க டாலருக்கு எதிரான மிக மோசமான வீழ்ச்சியை சந்தித்தது. டிசம்பர் இருபத்தி எட்டு அன்று ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகரான ரியால் மதிப்பு ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு மில்லியனாக வீழ்ந்தது. நாணய மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்ததைத் தொடர்ந்து அந்நாட்டின் மத்திய வங்கி ஆளுநர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். காசா போரின் போது வேறு யாராவது பிரதமராக இருந்திருந்தால் இஸ்ரேல் என்ற நாடே அழிந்திருக்கும் என பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாராட்டு தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு எதிரான கடைசி இருபது ஓவர் போட்டியிலும் இந்திய பெண்கள் அணி வெற்றி பெற்று தொடரை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முழுமையாக கைப்பற்றியது. பாலிவுட் நடிகை குஷி முகர்ஜி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும்போது, கிரிக்கெட் வீரர்கள் பலரும் என்னை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். SuryakumarYadav எனக்கு தொடர்ச்சியாக ஏராளமான எஸ்எம்எஸ்களை அனுப்பியிருக்கிறார். நான் கிரிக்கெட் வீரர்களுடன் டேட்டிங் செல்ல விரும்புவதில்லை. ஆனால் கிரிக்கெட் வீரர்கள் பலரும் என்னை தொடர்பு கொண்டார்கள். இதில் யாருடனும் இணைத்து என் பெயர் பேசப்பட வேண்டாம் என்று நினைக்கிறேன் என்று கூறினார். குஷி முகர்ஜியின் இந்த கருத்து இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் SuryakumarYadav தரப்பிலிருந்து இது தொடர்பாக எந்த பதிலும் தெரிவிக்கப்படவில்லை.